அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தடைகளை நீக்கி நமக்கு நல்ல பலன் தரக்கூடிய குலதெய்வ தீப வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். நமக்கு நாம் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதில் நிறைய தடைகள் வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நாம் என்ன செஞ்சாலும் அது வெற்றிகரமாக முடியலை அப்படிங்கும்போது நமக்கு நிறைய வருத்தம் வரும். அப்படி நாம் என்ன தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை எல்லாமே தவிடுபடி ஆக்கி நமக்கு நல்லதையாவே மாற்றக்கூடிய கடவுள் தான் நம்மளோட குலதெய்வம். எல்லாருக்குமே அவங்கவங்க குலதெய்வத்தோட அருள் கிடைச்சா மட்டும்தான் நம்மளோட செயல் எல்லாமே வெற்றிகரமாக முடியறதுக்கும் அதில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாத்தையுமே நீக்கிறதுக்கு நமக்கு குலதெய்வத்தோட அருள் நிச்சயம் கிடைக்கணும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கிறதுக்கு நாம் குலதெய்வ தீப வழிபாடு பண்ணுறது மூலியமாக நமக்கு குலதெய்வத்தோட அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நிறைய பேருக்கு குலதெய்வம் யாருன்னு தெரிய வாய்ப்பில்லை. தெரிஞ்சவங்களுக்கு நாம் அந்த குலதெய்வத்தை நினச்சி தீபம் ஏற்றலாம். குலதெய்வம் யாருன்னு தெரியாதவங்க தமிழ் முதற்கடவுளான முருகப்பெருமான மனசில் நினச்சி இந்த தீப வழிபாட்டை நம்ம செய்கிறது மூலியமாக குலதெய்வத்தோட பரிபூரண அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். குலதெய்வத்தை நாம் எப்படி தீப வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். குலதெய்வத்தை நாம் தீப வழிபாடு செய்யும் பொழுது பூஜை அறையிலிருந்து தான் நம்ம கண்டிப்பாக தீப வழிபாடு செய்யணும். இரண்டாவது விஷயம், நாம் தினமுமே குலதெய்வ வழிபாடு செய்யலாம். முடியாதவங்க நீங்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில கண்டிப்பாக இந்த தீப வழிபாடு செய்யுங்க. இந்த தீப வழிபாடு செய்யறதுக்கு முதல்ல நாம் ஒரு தாம்பூல தட்டை எடுத்துக்கணும். அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கை வச்சு அதில் நாம் நல்லெண்ணெயை ஊற்றணும். ஊற்றுனதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் நெய்யையும் நாம் சேர்த்து அதில் கலந்து விட்டுக்கணும். அதுக்கப்புறம் நாம் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளும் ஒரு ஏலக்காவும் ஒரு கொட்டை பாக்கும் போட்டு அந்த அகல் விளக்கில் தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றும் பொழுது நாம் மனசார குலதெய்வமே காத்து ரட்சிக்க வேண்டும், குலதெய்வமே காத்து ரட்சிக்க வேண்டும், குலதெய்வமே காத்து ரட்சிக்க வேண்டும் அப்படிங்கிற இந்த வாக்கியத்தை மூன்று முறை நாம் முழு மனதோட சொல்லி நாம் குலதெய்வத்தை நினச்சி வேண்டுதல் வைக்கணும். இந்த வேண்டுதல் வைக்கும் பொழுது குலதெய்வம் நமக்கு கண்டிப்பாக நம்ம என்ன விஷயம் செஞ்சாலும் அதோட தடைகளை நீக்கி நமக்கு பலனை நிச்சயமாக குலதெய்வம் தரும். குலதெய்வத்துக்கு படம் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் முருகரோட படம் வச்சு நீங்கள் வழிபடலாம். முருகரோட படமும் வீட்டில் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு சொம்பு தண்ணீர் நிரப்பி வச்சு அதையே குலதெய்வமாக மனசில் நினச்சி அதன் முன்னாடி நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். யார் ஒருத்தவங்க முழு மனசோட குலதெய்வத்தை நினச்சி இந்த வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க என்ன விஷயம் செஞ்சாலும் அந்த விஷயத்தில் வரக்கூடிய தடைகளை நீக்கி அதற்குரிய பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த கடவுளோட அருள் நமக்கு கிடைச்சாலும் குலதெய்வத்தோட அருள் இருந்தால் மட்டுமே நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கும் நம்ம வாழ்க்கை முழு பலன் அடையிறதுக்கும் நமக்கு காரணமாக இருக்கும். குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே கிடைக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் குல தெய்வமே போற்றி. ஓம் குல தெய்வமே போற்றி. ஓம் குல தெய்வமே போற்றி. அனைவருக்கும் நன்றி.